kovai மாவட்டத்தில் 1434 பசலி ஆண்டுக்கான ஜமாபந்தி வருவாய் தீர்வாய கணக்கு முடிவு பற்றிய நிகழ்ச்சி 28/5/2025 இன்றுடன் நிறைவடைகிறது. kovai மாவட்டத்தில் உள்ள 11 தாலுகாக்களில் உள்ள தாசில்தார் அலுவலகங்களில் ஜமாபந்தி நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சிகளின் போது பொதுமக்களிடமிருந்து வீட்டுமனை பட்டா, நில அளவை, ஜாதி சான்று, வருவாய் சான்று, முதியோர் உதவித்தொகை, மகளிர் ஊக்கத்தொகை பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களுக்காக கோரிக்கை மனுக்கள் பெறப்படும். வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் மே 27ஆம் தேதி நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்வில் kovai மாநகராட்சி 41வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி சந்திரன் பாப்பநாயக்கன் புதூர் பகுதியில் வாழும் மக்களுக்கு நிலவகை மாற்றம் செய்து பட்டா, குடிசை மாற்று வாரிய பட்டா, ரேஷன் கடைகள் மாற்றுவது மற்றும் விதவைகள், முதியோர், முதிர்கன்னிகள், மாற்றுத்திறனாளிகள், மகளிர் உரிமை தொகை, பட்டா பெயர் மாற்றம் ஆகியவைகளை மனுக்களாக ஜமாபந்தி அதிகாரியான விமான நிலைய ஓடுதள விரிவாக்க சிறப்பு வருவாய் அலுவலர் வித்யாவிடம் வழங்கினார். இந்த மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு வழங்கப்பட உள்ளது.